الله ليتولى صلى الله عليه وسلم يقولني سمرت ابن كريم الله ليتولى صلى الله عليه وسلم عائشة رضي الله عنها لأبي كلابي من البخاري مسلم رحمه الله أولي كرم سيدنا كان النبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم إذا دخل العشر شد مئزره وأحيا ليله

இந்த இறுதி பத்து இரவுகளில் இந்த நோக்கத்தை நோக்கி நாம் சென்று சென்றுவிடக் கூடாது என்பதற்காக மனைவிமார்கள் அனைவரையும் விட்டு ஒதுங்கி இருப்பதற்காக அல்லாஹுடைய செல்லும் தங்களுடைய கீழாடையை கட்டுவார்கள் மேலும் தூதருடைய மனைவி சொன்னார்கள் அஹ் என்ன தெரியுமா அருமையிலே அஹ் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் எப்படி வணக்க வழிபாட்டின் மூலம் அல்லாஹுவை நின்று தொழுவதன் மூலம் ஒரு ஆணை ஓதுவதன் மூலம் அல்லாஹுவை திக்கர் செய்வதன் மூலம் தங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடுவதன் மூலம் இரவுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிவ செல்லும் உயிர் கொடுத்து எழுப்புவார்கள் இரவு முழுக்க அல்லாஹுவை நின்று தொழுவார்கள் பாவங்கள் எல்லாம் வீங்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிவ செல்லும் அவருடைய மற்ற இரவு வணக்க வழிபாடுகளை இப்படி இருக்கும் என்றால் முழு இரவும் விழித்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாக அழகிவ செல்லும் அவருடைய இறுதி பத்தின் இரவு வணக்கம் இப்படி இருக்கும் அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிவ செல்லும் அந்த நற்செய்தியை தான் சொன்னார்கள் மன் காம ரமதான ஈமான வஹ்தி சாபன் ஊஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பே யார் ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹ்வை ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் நின்று வணங்குகிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் இந்த ஹரிசை கேட்கும் பொழுது முக்மீனுடைய உள்ளம் ஆனந்தமடையும் ஒரு முக்மின் அந்த நன்மையை எதிர்பார்த்தவனாக எப்போது அதை அடையப் போகிறோம் என்ற ஆர்வத்தில் இரவு வணக்கத்தில் எம்முடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை நாம் அறிவோம் அல்லாஹ் அல்லாஹு மேலும் இரவில் ஈமானோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் அல்லாஹுவை நின்று வணங்குகிறாரோ அவனுடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து விடுகிறான் இந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அஹ்யா லைலஹு அல்லாஹ்வுடைய தூதர் இரவுக்கு உயிர் கொடுப்பார்கள் வ ஐகத அஹ்லஹு மேலும் சொன்னார்கள் தங்களுடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் எழுப்புவார்கள் தங்களுடைய குடும்பத்தார்கள் மனைவிமார்கள் குழந்தைகள் அண்டை விட்டார்கள் உறவினர்கள் என எல்லோரையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது உறங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்ல அல்லாஹுவை வணங்குவதற்கு உள்ள இரவுகள் அல்லாவிடத்திலே கண்ணியமான இரவுகள் அல்லாஹுடைய பார்வையில் எந்த நாட்களிலும் எந்த இரவுக்கும் இந்த கண்ணியத்தை போன்று கிடையாது இதில் உறங்காதீர்கள் அல்லாஹுவை வணங்குங்கள் செய்யுங்கள் தூதர் சொல்லு செல்லும்

அல்லாஹுடைய தூதர் முற்படுவார்கள் அல்லாவுடைய தூதர் விவேகத்தை காட்டுவார்கள் எதில் அல்லாகுவ வணங்குவதில் இந்த வேகத்தை இந்த விவேகத்தை இந்த தியாகத்தை அல்லாஹுடைய நாட்களிலும் இது போன்று அல்லாஹுடைய தூதர் காட்ட மாட்டார்கள் இறுதி பத்து நாட்கள் இறுதி பத்து இரவுகள் பகல் பொழுது மாலை பொழுது இரவு பொழுது என அனைத்தும் அல்லாஹுவை வணங்குவதற்காக மட்டும்தான் அல்லாஹுவை மட்டுமே ஒரு மொம்மின் இந்த நேரங்களிலே நினைவு கூட வேண்டும் உலக வாழ்வை விட்டு அவன் முக்கியமாக ஒதுங்கிவிட வேண்டும் அவனுடைய எண்ணம் எல்லாம் வறுமையை பற்றியதாக ரமதானுடைய பிரிவை பற்றியதாக அல்லாஹுடைய திருப்தியை பற்றியதாக இவாதத்தில் ஆர்வத்தை ஏற்படுவதை பற்றியதாக மட்டுமே அமைய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அரேகிவர் செல்லம் எமக்கு வழிகாட்டுகிறார்கள் ஆம் இந்த ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் இந்த இறுதி பத்து இரவுகளில் எம்முடைய சோசியல் நெட்வொர்களுக்கு நெட்வொர்க்கு எல்லாம் வேலை கிடையாது எல்லாம் வேலை கிடையாது வாட்ஸ்அப்பிற்கெல்லாம் வேலை கிடையாது வைத்து விடுங்கள் குடும்ப குடும்பச்சார்களோடு ஏதாவது தேவை இருந்தால் மட்டும் கலந்து கொள்ளுங்கள் முழு வணக்க வழிபாடும் முழு நேரமும் அல்லாஹுடைய இல்லத்தை சான்றதாகவே அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் இந்த இறுதி பற்றை அமைத்துக் கொள்வார்கள் இந்த அறிவிக்கிறார்கள் ஆம் கொள்ளுங்கள் யார் மீ வாழ்கிறார்களோ யாருக்கு ஆர்வம் இல்லையோ அவர்கள் ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லாருடைய தூதர் செல்லம் இந்த இறுதி பத்து இரவை கண்ணியப்படுத்தியதன் முக்கியமான காரணம் ஒரே காரணம் தான் அல்லாஹ்னுடைய தூதர் சொல்லுவார்கள் ரமதானுடைய மாதத்தை அடைந்தால் அத்தாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது ஷஹருன் முபாரக் அது பரக்கத் பொருந்திய மாதமாகும் ஆகும் சரதல்லாஹ் அழைக்கும் செய்யாமா அல்லாஹ் ரபுல்லாலமின் அந்த மாதத்தை உங்களுக்கு நோன்பை கடமைக்குகிறான் துஃப்ஃபீகி அபோவா உல்ஜென்மம் சொர்க்கத்துடைய கதவுகள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவா ரஹ்மா ரஹ்மான் ரஹமத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது அல்லது அபுவா சமா வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது ஒத்துகுல குஃபீகி

இந்த லைலத்துல் கதிருடைய இரவு இந்த இரவில்தான் தான் எம்முடைய வேத வசனங்களை அந்த நபிக்கு நாம் இறக்கினோம் வமா அத்ராக மா லைலத்துல் கதர் அல்லாஹ் இப்படி கேட்கிறான் என்றால் அல் காரியா மல் காரியா வமா அத்ராக மல் காரியா இப்படி அல்லாஹ் கேட்டானென்றால் என்றால் வமா அத்ராக என்று அல்லாஹ் கேட்டு விட்டாலே செவிகளை எல்லாம் தாழ்த்தி கேளுங்கள் அல்லாஹ் மிக முக்கியமான விஷயத்தை எங்கே சொல்ல போகிறான் வமா அத்ராக மா லைலத்துல் கதர் லைலத்துல் கதர் கைரும் மின் அல்ஃபி ஷஹர் அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாகும் என்ன அர்த்தம் இந்த மாதத்திலே ஒரு மனிதன் ஒரு ரக்க ஆட்டை தொழுதால் ஆயிரம் மாதங்கள் அவன் உயிரோடு இருந்து தொழுதால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமின் அதை அவனுக்கு கொடுக்கிறான் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் ஒரு திருகமை ஒருவன் செலவழித்தால் ஆயிரம் மாதங்கள் ஒரு தீனாரை ஒருவன் செலவழித்தால் என்ன கூலியோ அல்லாஹ் அப்புல் ஆலமீன் அதை கொடுக்கிறான் அவன் வாழ்நாள் முழுக்க ஐபாத செய்தாலும் இந்த ஒரு இரவில் அவன் செய்யக்கூடிய ஐபாதத்திற்கு அது சமமாகாது

மலக்குகளுடைய வருகையால் பூமி முழுக்க நெருக்கமாக இருக்கும் அல்லாஹுடைய தூய்மையான படைப்பு அல்லாஹ்வுடைய சுத்தமான படைப்பு அல்லாஹுடத்திலே உயர்ந்த படைப்பு அந்த மலக்குகளுடைய வருகையால் இந்த பூமி முழுக்க நிரம்பி இருக்கும் யார் வருகிறார் யார் வருகிறார் சாதாரணமானவர் அல்ல எல்லா நபிமார்களையும் சந்தித்தவர் எல்லா ரசூல்மார்களையும் சந்தித்தவர் தூதர் முகமது ரசூலுக்கு சொல்லலாக அறிகுவ செல்லும் வகையை கொண்டு வந்தவர் அந்த ஜிபிரில் வகையை கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்படுகிற மலக்குகளின் தலைவர் இந்த லயத்தில் கதிரைய இரவுக்கு இந்த பூமிக்கு வருகை தருகிறார் அல்லாஹுவர் அல்லாஹுடத்தில் எப்படி என்றால் அந்த இரவுடைய அருள் எவ்வளவு எவ்வளவு விசாலமாக இருக்கும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்பு ஆலமின் கொடுக்கின்ற அருளை யாரால் கணக்கிட முடியும் அந்த இரவில் அல்லாஹ் ரப்பு ஆலமின் கொடுக்கின்ற மன்னிப்பை யாரால் கணக்கிட முடியும் தனசலுல் மலா இக்கத்து எல்லா புறங்களும் பூமியில் அமைதி ஏற்படும் சாந்தி ஏற்படும் நிம்மதி ஏற்படும் அல்லாஹுடைய அருளால் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பால் அது காலை பஜருடைய உதயம் வரை இருக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்கிறார் மேலும் லைலத்துல் கத்ரை பற்றி சொல்லக்கூடிய குர்ஆனுடைய வசனம் சூரத்து துஹானுடைய ஆரம்ப வசனங்கள் அல்லாஹ் கூறுகிறார் ஹாமீம் வல் கிதாபில் முபீன் إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم حاميم والكتاب المبين إذا تلوى بيب معهم إنا أنزلناه في ليلة مباركة إلي الله بركة فرند يقول الله رب العالمين يربي كير الكرام أن يربي الله إن إلا دريما விளக்கம் சொல்லுவார்கள் ஒரு மனிதனுடைய அடுத்த ஆண்டுடைய அத்துணை அமலும் அப்போதுதான் முடிவெடுக்கப்படுகிறது அந்த இரவில் அல்ல நியமிக்கிறான் மலக்குகளுக்கு அல்ல அறிவித்துக் கொடுக்கிறான் ஏட்டில் ஏட்டிலிருந்து இதுதான் இந்த வருடத்துடைய விதி இந்த மனிதன் இந்த வருடத்திலே வாழ்வான் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மரணிப்பான் இந்த இந்த மனிதன் இந்த வருடத்திலே மகிழ்ச்சியாக இருப்பான் இந்த மனிதன் நோயோடு வாழ்வான் இப்படி அனைத்து விதையும் ஒரு வருடத்திற்குரிய கணக்கு மலக்குகளுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுகிறது இந்த இரவில் அப்பாஸ் ஒரு மனிதன் இந்த இரவில் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக தன் படுக்கையை சரி செய்கிறான் உறங்குவதற்காக அவன் அறியவில்லை அவனுக்கு அடுத்த ரமதானை அடைவதற்கு முன்னால் அல்லா மரணத்தை இந்த இரவில் விதித்திருக்கிறான் என்று என்ன ஒரு புரிதல் பாருங்கள் யாருக்கு தெரியும் அல்லாஹ் இந்த இந்த இவன் மரணிப்பான் என்று எழுதியிருந்தால் யாரால் மாற்ற முடியும் யாரால் அதை மாற்றி அமைக்க முடியும் அல்லாஹருடைய தூதர் அழகிவ செல்லும் அதனால் தான் இந்த இரவு முழுக்க தங்களுடைய விழிப்பை ஆக்கினார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் அல்லாஹு ரபுல் மேலும் இந்த சிறப்புகளை எல்லாம் அடுக்கிக் கொண்டே போகிறான்